Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் Niranjan Bharathi, மகாகவி barathiyarின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியன். கடந்த காணொளி பதிவில் இளசை ஒரு பா ஒரு பகுது அப்படிங்கிற barathiyar பக்தி படைப்பை பற்றி நாம் பார்க்க தொடங்கினோம். காப்புச் செய்யுள் பார்த்தோம். அதற்கு பிறகு முதல் பாடல் பார்த்தோம். இந்த பதிவில் நாம் அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கலாம். ஏற்கனவே சொன்னது போல இந்த படைப்பு அந்தாதி முறையில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்தாதினா என்ன? ஒரு பாடலுடைய கடைசி சொல் அடுத்த பாடலுடைய முதல் சொல்லாகும். அதுதான் அந்தாதி. அந்தம் கூட்டல் ஆதி. முதல் பாட்டில் barathiyar அகம் அப்படிங்கிற சொல்லை வந்து இறுதி சொல்லா வச்சிருப்பார். இரண்டாவது பாட்டில் அந்த எழுத்துக்கள் ஆ க அப்படிங்கிற அந்த எழுத்துக்கள் தான் முதல்ல வருகின்றது. இப்போ அந்த பாடலை நாம் பார்க்கலாம். அகலிடத்திற்கு ஓர் திலகமாம் என் இளசை பகவன் எட்டீசன் பதமே, திகிரி பொருந்து கரத்தான் அன்றோர் போத்திரியாய்த் தேடி வருந்தியுமே காணாச் செல்வம். இந்த பாடல்ல அந்த திருவடிகளுடைய மகிமையை barathiyar சொல்றாரு ஒரு சின்ன புராண கதை மூலமா. அகலிடத்திற்கு ஓர் திலகமாம் என் இளசை. என்னுடைய எட்டயபுரம் எப்பேற்பட்டது தெரியுமா? என் இளசை அப்படிங்கிறார். முந்தின பாடல்ல தென் இளசை அப்படின்னு சொன்னார். என் இளசைன்னு இந்த பாடலில் அவர் சொல்லும்போது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஊர் பாசம் நமக்கு புரியுது. இந்த ஊர் எப்பேற்பட்ட ஊரான் தெரியுமா? இந்த பூமி மேலே ஒரு திலகம் வச்சா எப்படி இருக்கும்? அந்த திலகம்தான் எட்டயபுரமா. அகலிடம் அப்படின்னா பூமி, அகன்ற பெரிய இடம். அகலிடத்திற்கு ஓர் திலகமாம் என் இளசை பகவன் என்றால் இறைவன். என் இளசை பகவன் எட்டீசன் பதமே. பதம்னா இங்கே பாதம், அதாவது திருவடி. அது எப்பேற்பட்ட சிறப்பு உடையது தெரியுமா? திகிரி பொருந்து கரத்தான். திகிரினா சக்கரம். சக்கரம் ஏந்திய கடவுள் யாரு? திருமால். திகிரி பொருந்து கரத்தான். சக்கரத்தை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய திருமால் முன்னொரு நாளில் என்ன செய்தார்? ஒரு பன்றியாக வடிவம் எடுத்தார். எதற்காக? போத்திரினா பன்றி. பன்றியாக வடிவம் எடுத்து பூமிக்கடியில் தோண்டி கொண்டு போயிட்டே இருந்தார். எதற்காக போனார்? சிவபெருமானுடைய திருவடி எங்கே போய் முடியுது என்று பார்ப்பதற்காக போனார். திருவண்ணாமலை அப்படிங்கிற அந்த திருத்தலத்தினுடைய சிறப்பை வந்து சொல்லும்போது இந்த கதை வந்து சொல்லுவாங்க.
அங்கே இறைவன் வந்து ஒரு பிழம்பு வடிவத்தில் இருப்பான், மலையாகவே இருப்பான். அவனுடைய அடி எங்கே இருக்குது, முடி எங்கே இருக்குது அப்படின்னு பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் தெரியல. பிரம்மா வந்து முடியை தேடி போவார், ஹரி அதாவது திருமால் அடியை தேடி போவார். இந்த புராண கதையை நாம் வெறும் திருமாலும் பிரம்மாவும் சிவபெருமானை வந்து சந்தேகப்பட்டு இந்த மாதிரி பயணம் செஞ்சாங்க என்று புரிந்து கொண்டு அப்படியே கடந்து போயிடக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய குறியீடு. திருமால் செல்வத்துக்கான குறியீடு, பிரம்மா கல்விக்கான குறியீடு. அதனால தான் பிரம்மாவுடைய மனைவி சரஸ்வதி நம்ம இதிகாச புராணங்களில், திருமாலுடைய மனைவி திருமகள் மகாலட்சுமி. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் திருமால். திருமால், திரு என்றாலும் கூட திருமகள் தான். பன்றியாக வடிவமெடுத்து உள்ளே வந்து தோண்டி குடஞ்சு திருமால் போய்கொண்டே இருந்தார். அவரால் கண்டுபிடிக்க முடியல எங்கே போய் அது முடியுதுன்னு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய தோல்வியை அவர் ஏற்றுக்கிறார். தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு சிவபெருமான் முன்னாடி வந்து சரணடைஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறார். இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் தெரியுமா? நீங்கள் பணத்தால் இறைவனை அடைய முடியாது. நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் உங்களுக்கு இறைவனுடைய அருள் செல்வம் கிடைக்காது. இதே கதி தான் பிரம்மாவுக்கும் ஆச்சு. அவருக்கு தான் அப்படிங்கிற கர்வம் இருந்தது. அதால் கூட நீங்கள் அதால் கூட நீங்கள் இறைவனை அடைய முடியாது. அந்த கல்வியினால தான் நமக்கு மிகப்பெரிய அளவில் செருக்கு வருது. என்னால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும், எதை வேண்டுமானாலும் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆணவம் நமக்கு வருது. அது இறைவனை அடைவதற்கான முதல் தடை. அது இல்லாமல் போனாதான் நீங்கள் இறைவனை நெருங்கவே முடியும். கல்வி அறிவாலும் செல்வத்தாலும் ஒருபோதும் நீங்கள் இறைவனை அடைய முடியாது என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு புராண கதை இது. அப்படித்தான் அந்த கதையை நாம் புரிஞ்சுக்கணும். அதை வந்து இந்த பாடலில் barathiyar வந்து சுட்டி காட்டுறார். எட்டீசன் பதம் அது எப்பேற்பட்டது? திகிரி பொருந்து கரத்தான் அன்றோர். அன்றைக்கு ஒரு நாள் போத்திரியாய் தேடி வருந்தியுமே. நீங்கள் எவ்வளவு பணம் செலவழித்தாலும் சரி, உங்கள் சொத்து முழுவதுமாக எழுதி வச்சாலும் சரி, இறைவன் வந்து அந்த அருட்செல்வத்தை உங்களுக்கு தரமாட்டான், தரிசனத்தை தரமாட்டான். அதை துறந்து விட்டு அகங்காரத்தை தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் இறைவன் முன்னாடி போனால்தான் அவன் மனசு வச்சாதான் தரிசனம் கொடுப்பான். அவனுடைய திருவடிக்கு அப்பேற்பட்ட ஆற்றல் உண்டு. திருவடி திருவடி என்று சொல்லிக்கொண்டே வந்தாலும் அது இறைவன் தான். இறைவனுடைய ஒரு வடிவமாகத்தான், ஒரு ஆகுபெயர் போலத்தான் நாம் இந்த திருப்பாதம் திருவடி எல்லாம் சொல்கிறோம். பெருமாளால் கூட கண்டுபிடிக்க முடியல. அப்படி பொருள் கொள்ளாமல் செல்வத்தால் கூட இந்த திருச்செல்வத்தை அருட்செல்வத்தை நம்மால் அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தை இந்த வெண்பால barathiyar நமக்கு சொல்கிறார். இது இரண்டாவது பாடல். இப்போ அடுத்த பாடலில் barathiyar என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். செல்வம் இரண்டும் செழித்தோங்கும் தென் இளசையில் வளரும் ஈசன் எழிற்பதமே, வெல்வயிரம் வெல்வயிரம் ஏந்து கரத்தான் கரியன் எண்கணன் தம் உள்ளத்து போந்து வளர்கின்ற பொருள். செல்வம் இரண்டும் செழித்தோங்கும் தென் இளசை. ஊருடைய சிறப்பு முதல் வரியில வருது. இரண்டு வகையான செல்வங்கள் என்னென்ன? பொருட்செல்வம், அருட்செல்வம். இந்த எட்டயபுரத்தில் செல்வந்தர்களும் நிறையா இருந்தாங்களாம். அவங்களுக்கு நிறையா சொத்து, நிலம், வீடு எல்லாம் இருந்தது. அவங்களுக்கு நிகராக நிறைய அருளாளர்களும் அந்த பூமியில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த சொத்தும் கிடையாது, சொந்தமான வீடு கிடையாது, குடும்பம் கிடையாது. ஆனால் அவர்கள்கிட்ட ஒரே ஒரு செல்வம் மிதமிஞ்சி இருந்தது, அதுதான் அருட்செல்வம். பொருட்செல்வம் இன்றைக்கு வரும், நாளைக்கு போகும். அருட்செல்வம் அவ்வளவு எளிதாக உங்ககிட்ட வராது. ஆனால் வந்தால் உங்களை விட்டு ஒரு நாளும் போகாது. இந்த இரண்டு வகையான செல்வந்தர்களும் barathiyar எட்டயபுரத்தில் வாழ்ந்தபோது இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்று தகவலும் நமக்கு தெரிகின்றது. செல்வம் இரண்டும் செழித்தோங்கும் தென் இளசையில் வளரும் ஈசன் எழிற்பதமே. அதென்ன வளரும் எழிற்பதமே? ஈசன்னா புரிகின்றது நமக்கு, பதம்னா பாதம், எழிற்பதம்னா அழகான பாதம். வளரும் எழிற்பதமே அப்படின்னா இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் விரிஞ்சு கொண்டே இருக்கு. அதைத்தான் barathiyar இந்த வரியில சொல்றார். இறைவனுடைய உருவம் ஒவ்வொரு நொடியும் அப்படியே ஓங்கி வளர்ந்து கொண்டே இருக்கும், பெரிதாகி கொண்டே இருக்கும். வளரும் எழிற்பதமே.
இந்த பிரபஞ்சமே அவன்தான். இந்த பிரபஞ்சம் கூட அவனிலிருந்து தோன்றிய ஒன்றுதான். அவன் வளர்ந்தால் இந்த பிரபஞ்சமே வளர்வது போல. அதைத்தான் இந்த சாதாரண சொற்களால் barathiyar சொல்கிறார். சரி, இந்த திருவடிக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. அது என்ன சிறப்பு? வெல் வயிரம் ஏந்து கரத்தான். வைரம்னா இந்த இடத்துல வைரம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆபரணம் கிடையாது, அந்த ரத்தினம் கிடையாது. வைரம்னா இந்த இடத்துல வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் என்கின்ற அந்த ஆயுதத்துக்கு யார் சொந்தக்காரர் அப்படின்னு பார்த்தா இந்திரன், தேவர்களினுடைய தலைவன். இதை அவன் பல இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி பல போர்களில் அவன் ஜெயிச்சிருக்கான். அதனால வெல் வைரம், வெல் வைரம் ஏந்து கரத்தான் இந்திரனை சொல்றார். கரியன், கரிய நிறம் கொண்ட கடவுள் யார்? திருமால். எண்கணன், எண்கணன் யாரு? எண்ணா அந்த இடத்துல எட்டுன்னு அர்த்தம். எட்டு கண்களை உடையவன் பிரம்மா. நான்கு முகங்கள் அவருக்கு, அதனால மொத்தம் எட்டு கண்கள். இந்திரன், திருமால், பிரம்மா, இந்த மூன்று பேருடைய மனசுல இந்த செல்வம், அதாவது அந்த அருள் செல்வம், சிவபெருமானுடைய அந்த திருவடிகளிலிருந்து வரக்கூடிய அந்த அருட்செல்வம் எங்கே வளருதாம், அல்லது இந்த பாதம் எங்கே வளர்கிறது தெரியுமா? இந்திரனோட மனசுல, திருமாலுடைய மனசுல, பிரம்மாவுடைய மனசுல. அதுதான் கடைசி இரண்டு அடிகளில் barathiyar சொல்றார். வெல் வைரம் ஏந்து கரத்தான் கரியன் எண்கணன் தம் உள்ளத்து போந்து வளர்கின்ற பொருள் எது? எழிற்பதமே. பிரம்மா படைத்தல் தொழிலை செய்பவர், திருமால் காத்தல் தொழிலை செய்பவர். இறைவனுடைய அந்த அழகான பாதம் இவங்க ரெண்டு பேர் மனசுலையும் வளருது அப்படின்னா, இந்திரன் ஒரு பக்கம் இருக்கட்டும், என்ன பொருள்? படைத்தலும் காத்தலும் எந்தவித சிரமமும் இல்லாமல் நடந்து கொண்டே இருக்கு. அதற்கு யார் மூல காரணமாக இருக்கா? சிவபெருமான். அவன்தான் முடிந்த முடிவாகிய அந்த பரம்பொருள். அவன் அருள் இல்லைன்னா படைப்பு தொழில் நடக்காது, இந்த பூமியை யாரும் காக்கவும் முடியாது. அதைத்தான் இந்த வரிகளுடைய அர்த்தமாக, அதாவது மறை பொருளாக நாம் புரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது எது? அந்த எட்டீசனுடைய எழிற்பதம். இந்த இரண்டாவது பாடலிலும் மூன்றாவது பாடலிலும் barathiyarுடைய ஊர் பாசம், எட்டீசனுடைய திருப்பாதங்களுக்கு இன்னும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இதையெல்லாம் பார்த்தோம். இன்னும் கூட நிறைய அற்புதமான தகவல்களை வந்து அடுத்தடுத்த பாடல்களில் barathiyar சொல்கிறாரு. அதை அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம்.